சித்தர்களை பார்ப்பது புண்ணியம் சித்தர்கள் நமக்கு ஆசீர்வதிப்பது மகா புண்ணியம் எனக்கு நேரடியாக அருள் புரிந்த ஸ்ரீ அருள்மிகு கோடி சுவாமிகளினுடைய தரிசனத்தை பார்க்கறதுக்கு நிறைய அற்புதங்கள் இருக்குது என் குருநாதன் என் குருநாதன் என் குருநாதன் என் குருநாதன் என் குருநாதன் என் குருநாதன் எங்குருநாதன் என் குருநாதன் புறவி பாலையும் செல்லும் மனம் கொண்ட அனைவருக்கும் அருள் மொழியும் ஆனந்த குருநாதன் புரவி பாலையும் செல்லும் அனைவருக்கும் அருள் புரியும் என் குருநாதன் என் குருநாதன் பொன் குருநாதன்